ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த vlogல நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, Sathyamangalam த்தில் இருக்க ஒரு ஹிடன் ஸ்பாட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது ஹிடன் ஸ்பாட்னு சொல்ல முடியாது, இது ஒரு கோவில்னு சொல்லலாம். இது வந்து ஒரு பெருமாள் கோவில், அதாவது லார்ட் பெருமாள் வந்து இங்கே வந்து இருக்கார். இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா தான் வந்து ஓப்பன் பண்ணுற கோயில். இது வந்து ஃபுல்லாமே வந்து ஃபாரஸ்ட்டுக்குள்ளேயே மவுண்டெயின் மேலே ஏறி பார்க்குற மாதிரி இருக்கும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து புரட்டாசி மாதங்கள் மட்டும்தான் இதில் வந்து இந்த வழியில் போகிற அலோடு இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டேஞ்சரானது. எப்படி வந்து பார்த்திங்கன்னா புலி, யானை அந்த மாதிரி நிறைய காட்டு விலங்குகள் வந்து நடமாடுற இடம். அதனால் இப்போவும் வந்து பார்த்திங்கன்னா நிறையா இப்போ புரட்டாசி மாதத்துல நிறைய பேர் போகிறாங்க. அவங்களுக்கு நிறைய பாதுகாப்பெல்லாம் கொடுத்து தான் அவங்க வந்து எல்லாமே யார் யாரெல்லாம் போகிறாங்க வர்றாங்கிறது கரெக்டாக பேரெல்லாம் எழுதி வச்சு தான் அவங்க விடுறாங்க. அதை பொறுத்த வரைக்கும் ஓகே, எல்லாருமே சேஃபாக போயிட்டு வர்றாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இது வந்து பார்த்திங்கன்னா மலை மேலே ஏறுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கடம்பூர் போய் நாங்கள் போயிருந்தோம். கடம்பூர்லேருந்து அத்தியூர் போய் அங்கேருந்து நாங்கள் வந்து மலை வந்து ஏற ஆரம்பித்தோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்மளை வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் அப்புறம் போலீஸ் டிபார்ட்மெண்ட்லாம் கைட் பண்ணுவாங்க, எப்படி போகணும் எப்படி வரணும்னு. அங்கே வந்து பார்த்திங்கன்னா வியூஸ்லாம் செம சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் அதை பாருங்கள். நான் நிறைய வீடியோ கிளிப்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன். வழியெல்லாம் கொஞ்சம் வந்து தாறுமாறாக தான் இருக்கும். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா 4 வாரத்தில் மட்டும்தான் திறப்பாங்க இது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா எப்படி சொல்கிறதுன்னா அவ்வளோ ஃபெசிலிட்டி இருக்காது மேலே எதுவுமே. நீங்கள் வந்து போகிறீங்க அப்படின்னா தண்ணி பாட்டில் நிறையா கேன்லாம் கொண்டு போயிருங்க. ஏன்னா வந்து சின்ன வாட்டர் கேன்லாம் பத்தாது, கொஞ்சம் பெரிய கேனாக எடுத்துகிட்டு போயிருங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து போக போக குளிர் அதிகம் ஆயிரும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக வந்து இது எப்படி எக்ஸாம்பிள்னா, வெள்ளியங்கிரி மலையில் நீங்கள் 7வது மலை பார்த்துருப்பீங்க பார்த்தீங்களா, அந்த சைஸ் தான் இருக்கும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ரொம்ப நேரம் ஏறுற மாதிரி இருக்கும். சுற்றி சுற்றி ஸ்ட்ரைட்டாக ஏற மாட்டீங்க, சுற்றி சுற்றி ஏறுறங்காட்டிக்கு பெரிய மலையாக இருக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 3 ஹார்ஸ் ஆகும் மலை ஏறுறதுக்கு. அப்புறம் இறங்குறதுக்கு ஒரு 3 ஹார்ஸ் 3.5 ஆயிரும், கரெக்டாக ஆயிரும். அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு மழையெல்லாம் வர ஆரம்பிச்சிடும். இந்த மலையில் பாதி மலைக்கு மழை பெய்யும், பாதி மலைக்கு வெயில் அடிக்கும். அதனால் பார்த்திங்கன்னா அந்த சேஃப்டி மெஷர்ஸ் எல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு போனால் பர்ஃபெக்டாக இருக்கும். மேலே வந்து பார்த்திங்கன்னா எல்லா வியூவுமே சூப்பராக இருக்கும். உங்களுக்கு எல்லாமே நான் கவர் பண்ணியிருக்கேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு முழு வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஏதோ டவுட்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.